தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமைகள் அதிகரிப்பு, போதைப்பொருள் புழக்கம் அதிகரிப்பு ஆகியவற்றுக்கு திமுக ஆட்சியின் திறமையின்மையே காரணம் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பல பாலியல் வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் ஞானசேகரன் வழக்கை மட்டும் விரைவாக முடிக்க என்ன காரணம் என கேள்வி எழுப்பினார். இந்த வழக்கில் அவிழ்க்கப்படாத முடிச்சுக்கள் இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். பெருந்துறை சிப்காட் பகுதி மக்களுக்கு உரிய தீர்வு வழங்க வேண்டி கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும் நயினார் நாகேந்திரன் கூறினார்.
எங்களுடைய இதை இவ்வளவு வேகமாக விரைந்து முடிக்க வேண்டிய அளவிற்கு நிறைய கேஸுகளும் இதோடு இருக்குது. மதிப்புக்குரிய சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள், ஏபி முருகானந்தம் அவர்கள், எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் எல்லாரும் சிவகிரியில் போய் அவங்க மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணதன் விளைவாக சீக்கிரம் பிடிக்கலைன்னா நாங்கள் இன்னும் போராட்டம் தொடரணும் அப்படின்னு சொன்னோன்னா காவல்துறை அவசர அவசரமாக எல்லாரையும் தேடி பிடிக்கிறாங்க.